பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளையும் நீர் எங்களை நேசித்து தந்தபடியால் ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு தந்ததான வாக்குத்தத்தங்களை நினைவு கூறுகிறோம். நான் உன்னுடன் இருக்கிறேன், நான் உன்னில் இருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன், உனக்கு முன்பாக நான் இருக்கிறேன், நான் உன் பின்பாக காவலராக இருக்கிறேன், நான் உன் அருகில் இருக்கிறேன், நான் உன்னை சுற்றி இருக்கிறேன். எங்கள் வாழ்க்கையை அற்புதமாய் மாற்றும். ஒவ்வொரு நிமிடமும் எங்களோடு இருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு எங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாய் நடத்த எங்களுக்கு கிருபை செய்வீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.